சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தில் இன்று பேசிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று அவருக்கு நான்கு நிமிடங்கள் வழங்கப்பட்டிருந்தது. நான்கு நிமிடங்கள் வழங்கப்பட்டது மட்டுமில்லாமல் அந்த நான்கு நிமிடங்களில் அவர் பேசி கொண்டிருக்கின்ற ஒரு நிமிடம் முப்பது செகண்ட்லேயே வந்து பதில் தவிசாளராக இருந்த அந்த பெண்மணி வந்து அவரை உடனடியாக வந்து இன்னும் வெகு விரைவில் ஒரு நிமிஷத்தில் பேசி முடியுங்க அப்படின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, எனக்கு வந்து குறிப்பிட்ட நேரம் எனக்கு பேசுவதற்காக இருக்கிறது, அந்த நேரத்துக்குள்ளே வந்து பேசுறேன், இல்லைன்னு சொன்னால் நான் இருக்கிறேன், நீங்கள் நீங்கள் வேற ஒருவருக்கு நேரத்தை கொடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா வந்து இல்லை சரி ஒரு நிமிடத்தில் பேசி முடியுங்கோ அப்படின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா வந்து தொடர்ச்சியாக பேசுகின்ற பொழுது அந்த ஒரு நிமிடம் வருவதற்கு முன்பதாகவே நிறுத்த சொல்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ச்சியாக தனக்கு மீண்டும் ஒவ்வொரு நிமிடங்கள் கேட்டு தன்னுடைய பிரச்சனையை வந்து பேசி, அதாவது வந்து மக்களுடைய பிரச்சனையை வந்து பாராளுமன்றத்தில் முன்வைத்தார் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்தில். அது சம்பந்தமான வீடியோக்களை நீங்கள் சமூக ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. அதாவது புத்தளம் சம்பந்த புத்தளம் வைத்தியசாலை தரம் உயர்த்துவது சம்பந்தமான பிரச்சனைகள் பேசப்பட்டது. முஸ்லிம் மக்களை வந்து இலங்கை அரசாங்கம் ஏமாற்றுகிறது, எப்படி ஏமாற்றுகிறது, எப்படி பொய் சொல்லி ஏமாற்றுகிறது, அந்த புத்தளம் வைத்தியசாலையை வந்து தரம் உயர்த்த முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் திட்ட தெளிவாக சொல்லியிருந்தார். அதே மாதிரி எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற பொருளாதார அபிவிருத்தி மையங்களை வந்து தனியார் மயப்படுத்துவது சம்பந்தமான பிரச்சனை. இது சம்பந்தமாக ஏற்கனவே இலங்கையில ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார், தன்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை எடுத்து சாவகச்சேரியினுடைய பொருளாதார மையம் என்று சொல்லப்படுகின்ற வாதரவத்தில் இருக்கின்ற அந்த கட்டடத்தில் வந்து அதை அபிவிருத்தி செஞ்சு ஏதாவது ஒரு தோள்பட்டையை தோல் தோள்பட்டை நிறுவனமாகவோ அல்லது வந்து வேறு ஏதாவது நிறுவனமாக அதை மாற்றி அங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி, ஆனால் வடபகுதியில் இருக்கின்ற அரச உத்தியோகத்தர்களும் அமைச்சர் எல்லாருமாக சேர்ந்து என்ன செஞ்சாங்க, அந்த பொருளாதார அபிவிருத்தி மையத்தை வந்து நான் நினைக்கிறேன் மூன்றாவது தடவையாக மீண்டும் அதனை திறக்கிறோம் அப்படின்னு சொல்லி அது மீண்டும் இப்போ வந்து திருப்பி எந்த விதமான நடவடிக்கைகளும் இல்லாமல் இருப்பதாக சொல்ல தான் நினைக்கிறேன். அந்த நடவடிக்கைகள் இருப்பதாக தெரியவில்லைன்னு சொன்னால், அதை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், சிங்கள அமைச்சர்கள் எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்து எங்களுடைய வடபகுதி மீன் அமைச்சர் திறந்து வைச்சார். ஆனால் அதை மீண்டும் வந்து அதனோட செயற்பாடுகள் பெரிதாக எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த வாதரவத்தையில் இருக்கின்ற பொருளாதார அபிவிருத்தி மையம் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், புத்தூர் பகுதியால் வருகின்ற பொழுதும் அது நடுவுக்குள்ளே இருக்கிறது, இங்கே மட்டும் பகுதியிலிருந்து வருகின்ற பொழுது நட்ட நடுவில் கடலுக்கு பக்கத்தில், கடல் என்றதை விட அந்த ஆறு ஓடுகின்ற பக்கத்தில் இருப்பதனால அதில் வந்து அந்த பகுதிகளில் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் ஈடுபட ஈடுபட முடியாது. அது அதில் கொண்டே கட்டியதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனால் அந்த இடத்துல ராமநாத அர்ச்சுனா சொன்னது போல ஏதாவது ஒரு தொழில் கம்பெனி, ஏதாவது ஒரு ஃபேக்டரி ஏதாவது போட்டிருந்தா நிச்சயமாக அதில் வந்து வெற்றிகள் வெற்றி வாய்ப்புகள் கூட இல்லைன்னு சொன்னால் அந்த பகுதியில் இருக்கின்ற புத்தூர் கிழக்கு வாதரவத்த பகுதியில் இருக்கின்ற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இங்கே மட்டுவில் சா மட்டுவில் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இருக்கிற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பகுதி இளைஞர்களுக்குமே வந்து அந்த பகுதியில் வந்து வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் இவர்கள் அந்த பொருளாதார அபிவிருத்தி மையத்தை வந்து எதுக்காக அப்படி கடத்தி இதண்டி கொண்டு போறார்கள்னு சொல்லி தெரியவில்லை. அது வந்து ஒரு பிரயோசனம் இல்லாத ஒரு கட்டட தொகுதியாக அந்த பகுதியில் இருக்கிறது. சரி, அந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற போது ராமநாத அர்ச்சுனா தொடர்ச்சியாக புத்தளம் வைத்தியசாலையினுடைய பிரச்சனை பேசியது மட்டுமில்லாமல் எங்களுடைய வடபகுதியினுடைய பிரச்சனைகளை பேசி கொண்டிருக்கின்ற பொழுது தொடர்ச்சியாக சபாநாயகர் வந்து அவருக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து தடுத்த விஷயங்கள், அவரை பேச விடாமல் விட்ட விஷயங்கள், தொடர்ச்சியாக வந்து தொந்தரவு கொடுக்கிறதுன்றது வந்து அவருக்கு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த நேரத்தில் எழுந்து நின்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை நான் கதைக்கின்ற பொழுது எதுக்காக கத்துறீங்க, நீங்கள் வேணுமென்னு சொன்னால் தொடர்ச்சியாக கத்தி கொண்டு இருங்க அப்படின்னு சொல்லியும், நீங்கள் எல்லாருமே வந்து சே பிஞ்ச செருப்புகளாகவும் செருப்பு கட்டைகளாகவும் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுன்றதும், அதே மாதிரி எதிர்த்தரப்பில் ராமநாதன் அர்ச்சுனா பின்னால் இருப்பவர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவோட கருத்துக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற போது நீங்கள் தேஞ்ச செருப்புகளாக இருங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து உடனடியாக அவர்களுடைய வாயை மூட வைச்ச விஷயமும் வந்து பாராளுமன்ற உரையில் வந்து இன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு இன்னும் ஒரு பா சிறப்புரிமையை எடுத்து அவர் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை வந்து பேசினார். அதாவது வந்து தங்களுக்கு வருகின்ற பொழுது ஒரு சிறப்புரிமையை எடுத்து பேசுகின்ற பொழுது, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேசுகின்ற பொழுது நிச்சயமாக கொடுக்க வேண்டிய நேரம் ஒரு நிமிடமாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஆளுந்தரப்பு என்கின்ற பொழுது மூன்று நிமிடம், நான்கு நிமிடம், ஐந்து நிமிடங்கள் கொடுக்கின்ற விஷயத்தையும் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து சுட்டி காட்டியிருந்த விஷயம் வந்து இன்று பெரிய ஒரு பேசு பொருளாக சமூக வலைத்தளங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் இதை தாண்டி இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த சாணக்கியன் அவர்களோடு அமைச்சர் ஒருவர் வந்து முரண்பட்ட விஷயம். அதாவது சாணக்கியன் தங்களுடைய பகுதி வடபகுதி பிரச்சனைகளை வந்து பேசுகின்ற பொழுது நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளவு கத்தினாலும் வந்து எனக்கு வந்து இந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கின்ற பொழுது சாணக்கியன் அவர்கள் மீண்டும் ஒரு வசனத்தை சொல்லியிருந்தார். நீங்கள் எங்களை அடக்கலாம் என்றோ எங்களை வந்து நீங்கள் பேச வேணாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் தொடர்ச்சியாக நான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி பா பாராளுமன்றத்தில் வந்து ராமநாதன் அர்ச்சுனாவும் சாணக்கியன் அவர்களும் இன்று காரசாரமாக பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்களை வந்து நாங்கள் பொது வழியில் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில மிக மிக ஒரு முக்கியமான விடயமாக அல்லது முக்கியமான விஷயமாக இந்த ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்கள் மிக மிக அவதானிக்கக்கூடிய விஷயமாக இன்று இருந்தது. அந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்று என்ன பேசினார் அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோவுக்கு பின்னால் நினைச்சு விடுறேன். பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.
සභාපති ප්‍රාදේශීය ලේකම් ඔක්කොම ඉන්නේ ඔබතුමාගේ.
රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා.
நன்றி.
ඔබතුමාට විනාඩි හතර.
மூலாசாரனு மந்திரித்துமணி, இன்றைய தினம் எங்களுடைய சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் இலங்கையில் இருக்கின்ற சகல பொருளாதார மத்திய நிலையங்கள் அனைத்தையுமே பிரைவேட் கம்பெனியாக, அதாவது வந்து பிரைவேட்டுக்கு விற்கின்ற கம்பெனியாக கொண்டு வருகிற அந்த இவர்களுடைய தீர்மானம், கபினட் தீர்மானத்துக்கு எதிராக இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை செய்திருக்கிறார். அதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். உண்மையாக வடக்கு மாகாணத்தில் எடுத்து பார்த்தால் அது மிகவும் கவலை. என்னடால் வடக்கு மாகாணத்துல பொருளாதார மத்திய நிலையமே இல்லை. தமிழ்ல சொல்றேன், சிங்களத்துல சொல்றாண்டா அப்பயே උතුරේ මේ පොරලාදාර මத்திய නිලயம் නෑ. ඒ නිසා ගරු මන්ත්‍රීතුමාලා ඇත්තටම තියෙනවා එකක් මේ தமிழ்ல சொல்றேன், சாவகச்சேரி என்ற ஒரு பிரதேசத்துல ஒன்று இருக்கு. அதையும் போய் நாங்கள் இந்த ஒரு வருஷமா உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட சொல்லி கொண்டிருக்கிறோம், ஐயா வாங்கோ அதை பாரு கொண்டா போய் பார்த்து அங்க மேளதாளங்களோட உங்களோட கொஞ்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து திறந்து வச்சீங்க. உங்களுக்கே தெரியும் அது எந்த நிலைமையில இருக்கு. நான் நான் உங்களை குறை கூறுறதோ அல்லது உங்களை கேவலப்படுத்துறதோ என்னுடைய வேலை இல்லை. உங்களை இவ்வளவு தூரம் ப்ரெஷர் பண்ணி அதன் மூலம் ஒரு விஷயத்தை நடக்க போயிடும்ன்றதான் என்னுடைய அரசியல். உங்களுக்கு நன்றாவே தெரியும், எனக்கு பின்னுக்கு ஒரு அரசியல்வாதியும் இல்லை, எனக்கு இந்த கட்சியும் இல்லை. ஆகவே நீங்கள் உங்களை போட்டு அடி அடியான்னு அடிச்சா நீங்கள் அங்க வந்து நாலு வேலை செய்வீங்கன்ற ஒரு நப்பாசம் மட்டும்தான் இந்த தமிழனுக்கு இருக்கு, வேற ஒன்றுமே இல்லை. அதான் முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது, பிரஜாசக்தி என்று ஒன்றை கொண்டு வாரீங்க, அது உங்களுக்கே தெரியும் நீங்க செய்யற ஒரு கபடி நாடகம் என்று, அதை நாங்கள் எதிர்ப்போம், அதையும் நான் சொல்றேன். மூன்றாவது, இந்த நிலையத்திலே நான் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பொய்கள்ல மிகப்பெரிய பொய் ஒன்றை சொல்லணும். என்னண்டா, இந்த புத்தளம் வைத்தியசாலையை டைப் பியில இருக்கிற வைத்தியசாலையை கொண்டு போய் டைப் ஐ இந்த பொய் மாதிரி
ගරු ගරු මන්ත්‍රීතුමා මේ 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 අදාළ කරුණට අදාළව කතා කරන්න.
අපිට කියන්නේ අපි කතා කරා.
නෑ මේ නෑ නෑ මේ අදාළ කරුණට අනුවනේ කතා කරන්න ඕනේ.
දැන් ඔබතුමීට මම කතා කරන්නේ කැමති නැත්නම් මං ඉවර කරනවා. ඔබ ඔබතුමීට ඕනද මම නවත්තන එක?
අද
මගේ ටයිම් එක නාස්ති කරන්නේ. புத்தளம் வைத்தியசாலை என்று சொல்லி ஒரு வைத்தியசாலை அதை டைப் பியில இருந்து டைப் ஏக்கு கொண்டு போறாங்க. ஒரு பெண்ணம்பெரிய ஜனாதிபதி உட்பட ஒரு பெரு பெண்ணம்பெரிய வைத்தியசாலை, ஒரு வைத்தியசாலை அட்மினிஸ்ட்ரேட்டர், ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டர். அது என்னன்னு டைப் பியில இருந்து டைப் ஏயா மாத்தாம டிஜிஹெச்சா கொண்டு வரலாம். குறைஞ்ச குறைஞ்ச அடு ஒரு பாபிசோ கேகாண்டு பா பாபிசோ ஒரு குறைஞ்சது குறைஞ்சது ஒரு ஆக குறைஞ்சது
අද අදාළ කරුණට අදාළව කතා කරන්න මන්ත්‍රීතුමා.
அடியண்ட ஆ குறைஞ்சது ஒரு எம்எஸ் கூட இல்ல. அது அதாவது பக்கத்து ஹாஸ்பிட்டல்ல வேலை எம்எஸ் தான் அந்த வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். கத்துறாங்க எல்லாரும் கத்துங்கோ. எனக்கு வெட்கம் என்னென்றால்
ඔබතුමාට තව විනාඩියයි තියෙන්නේ. විනාඩියක් කාලයක් තියෙනවා.
ඔක්කොම ඉවර කරලා විනාඩියක්. එහෙනම් මම නවත්තන්නම්. දෙන්න වෙන කාට හරි මම නවත්තන්නම් එහෙනම්. මේ ඔක්කොම පාපිසෝට මට විනාඩි තව විනාඩියක් දෙන්න මම ඉවර කරන්නම් මේක.
විනාඩියක් කාලයක් තියෙන ජොයිමන් මෝෂන් එකට අදාළ හරි විනාඩියෙන් ඉවර කරන්න. විනාඩියෙන් ඉවර කරන්න.
හරි, thank you.
විනාඩියයි.
බලන්නකෝ පාපිසෝ ටික කෑ ගන්න විදිය.
විනාඩියයි විනාඩියයි.
අපි එක්කෙනෙක් නගිට්ටාම මේ පාපිසෝට ඉන්න බැරි වෙලා තියෙන්නේ. அந்த ஏன் அந்த முஸ்லிம் மக்களுக்கு இந்த பெரிய பொய்ய சொல்றீங்க? அந்த டைபி வைத்தியசாலையை டைப்பையா மாத்தவே ஏலாண்டு நான் அன்றைக்கு அமைச்சரோட கடிச்சு கேட்டேன். மிகப்பெரிய பொய். பைசாலன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றா, நான் மாத்த போறோமா? மாத்தேல. நான் ஒரு ஹாஸ்பிட்டல் எம்எஸ் ஓட்டை மாத்துவதால ஒரு வைத்தியசாலையை டைப்பில இருந்து டைப்பை கொண்டு நீங்க சொல்ற மிகப்பெரிய பொய். சொன்ன உடனே எத்தனை செருப்பு கட்டை எவ்வளவு விளம்புது. வெக்கமா இல்லையா ஐயா உங்களுக்கு? செருப்பு கட்டைகளுக்கும் இந்த இந்த செருப்பு தேஞ்ச செருப்புகளுக்கும் பிராமண அர்ச்சுனாவோட கடைசியா ஒரு பெரிய பிரச்சனை என்னென்றால் வடக்கு மாகாண சபையில மாகாண சபை தப்பரவிச மிக விரகரண்ண விரகரண்ண தப்பரவிச மாகாண சபை தேர்தலை வைக்க மாட்டான்னு சொல்லிட்டீங்க.
කාලය අවසන්. කාලය අවසන්.
ஒரு ராமநாதன் அர்ச்சுனா உங்களுக்கு இந்த பயமண்டா எனக்கு வெக்கமா இருக்கும். நூற்றம்பது பேரும் சாப்பாடா.